Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய சூரிய கிரகணமானது குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு பெரிய துரதிருஷ்டத்தை தரப்போகுது. அதனால் இந்த நான்கு ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு பெரிய துரதிருஷ்டத்தை தரப்போகுது, யார் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால ஜாக்கிரதையாக இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் இப்போது தான் கடந்து சென்றோம். அதற்குள்ளேயே அடுத்த ஏப்ரல் மாதமானது சூரிய கிரகணமானது வர இருக்கு. இதுவும் மிகவும் முக்கியமான வானிய நிகழ்வாக கருதப்படுது. ஸோ மிகவும் முக்கிய வானிய நிகழ்வான சூரிய கிரகணம் பன்னிரெண்டு ராசிகளையுமே பல வழிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதிக்கும். பொதுவாக இது போன்ற கிரகணங்கள் சிறிது காலத்திற்கு பிறகு மீண்டும் வந்து வரும். முதல் கிரகணத்திற்கும் இரண்டாவது கிரகணத்திற்கும் இடைப்பட்ட காலமானது கிரகங்காலம் என்று அழைக்கப்படும். இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சில சிரமங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதுதான் வந்து விதி. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முதல் கிரகணமானது சூரிய கிரகணமானது நடக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முதல் கிரகணம், அதாவது ஆண்டுடைய முதல் கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு திங்கள் அன்று துலா ராசியில சந்திர கிரகணத்தோடு தொடங்கியது. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேச ராசியில முழு சூரிய கிரகணமானது நடைபெற்று அதோடு கிரகணமானது ஃபர்ஸ்ட் இது முடிவடைகிறது. இந்த பர்டிகுலர் கிரகண காலமானது சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தான காலகட்டத்தை கொண்டு வரப்போகுது. அந்த ராசிக்காரங்க யாரு, அந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து உருவாகும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோவை வந்து அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆரம்பத்தில் நிறைய பேருக்கு கிரகணம் நடக்கிறத பற்றி தெரியாததுனால அப்படியே எப்பயும் போல இருந்தோம். ஆனால் கிரகணம் நடந்ததுக்கு பின்னாடி அதனுடைய தாக்கம் ஏற்படும் போது தான் என்னடா நல்லா இருந்த வாழ்க்கையில் இப்படி நடக்குதே அப்படின்ட்டு யோசிக்க ஆரம்பிக்கும் போது கிரகணத்தினால தான் இவ்வளோ விளைவு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சு இப்போ கிரகணம் நடந்தாவே அது ரொம்பவே ஆபத்து அப்படிங்கிறது நிறைய உணர்ந்திருக்கோம். அப்படி உணர்ந்தவங்கெல்லாம் கண்டிப்பாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரகணமானது உங்கள் ராசிக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை செய்ய முடியும். ஸோ கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கை நிகழ்வாக கருதப்பட்டாலும் இந்த கிரகணத்தினால நிறைய மோசமான கதிர்வீச்சு விளைவுகள் தான் இருக்குது. அதனால தான் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு ஆபத்து என்று சொல்லப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆபத்து சந்திக்க இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னா மேஷ ராசிக்காரங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கிரகணத்தினால என்னங்கிறத வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த கிரகணத்தின் போது மேஷ ராசிக்காரங்க உங்கள் தன்னம்பிக்கையில் பெரும் சவால்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குறிப்பாக உங்கள் உறவுகளில் பல சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். உறவுகளில் சிக்கல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தவறான நபர்களிடம் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரையும் பர்சனலாக இந்த டைம் நம்ப வேண்டாம். சில மேசராசிக்காரங்க உங்களுக்கு நீங்கள் நேசிக்கக்கூடியவங்களே உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நேரத்தை வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் நேசிக்கிறவங்க உங்களோட முதுகுல குத்தும்போது அது ரொம்ப வலிக்கும். அதனால் யாரையும் நேசிக்காமல் இருங்க. அப்படியே நேசித்தாலும் அவங்கள நம்பிடாதீங்க. அவ்வளோ சீக்கிரம் நம்பக்கூடாது என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. புதிய உறவுகளை கண்டுபிடிப்பதற்கு பழைய உறவுகளை மீட்டெடுப்பதற்கு முன்பு நன்கு சிந்திக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த கிரகண டைமில் ஒரு உறவு பயிற்சி இன்னொரு உறவு வரதெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதனால் அப்படிலாம் நம்ம ஈஸியாக எல்லாத்தையும் கடந்து விட முடியாது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சந்திர கிரகணத்தின் போது உங்களுக்கு மிகவும் மோசமான நேரம் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால் இதயத்தை உடைக்கக்கூடிய நிகழ்வுகள் பல இனி ஏற்படலாம். இந்த சூரிய கிரகணத்தோடு அவ மிகவும் வலுவானதாக மாற வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப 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 இனி கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது உங்கள் ராசினருக்கு அவசியம். ஸோ மேஷ ராசிக்காரங்க இந்த மாதிரிலாம் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்களுக்கான எச்சரிக்கையை தெரிஞ்சுட்டு இதற்கேற்ப நடந்துக்குங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகண காலமானது வீடு மற்றும் குடும்ப உறவுகளை பற்றி பெரிய உண்மைகளை உணர வைக்கிற மாதிரி உங்களுக்கு அமைய போகுது. நீங்கள் இந்த டைம் தான் நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ள போகிறீங்க. அதுவும் ரொம்ப ஆழமாக தெரிந்து கொள்ள போகிறீங்க. இந்த இக்கட்டான காலங்களில் முடிந்த வரைக்கும் அவசரப்படாமல் எது நடந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்குங்க. அதோடு எது நடந்தாலும் நிதானத்தோடு விஷயங்களை கையாள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. இருப்பினும் வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் இருக்க வேண்டுமானால் அமைதி காக்கிறது நல்லது. அதுவும் நான் சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே அமைதி காக்க வேண்டியது நல்லது. உங்களில் சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் நடைமுறைகளை மாற்றலாம். அப்படி இல்லைன்னா அதிக பொறுப்புகள் வந்து ஏற்கலாம். அந்த மாதிரியெல்லாம் கூட ஒரு சில விஷயம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணமானது, அதுவும் சந்திர கிரகணத்தின் போது வலுவான உணர்ச்சி அனுபவங்கள் கொண்டு வரும் மாதிரி பல சம்பவங்கள் இனி கிரகண கால டைமில் நடக்க போகுது. மிக முக்கியமான உரையாடல்களுக்கு நிறைய வழிவகுக்கலாம். இதற்கிடையில் ஒரு சூரிய கிரகணமானது கடகராசிக்காரங்களுக்கு உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துவதற்கு, மாற்றங்களை செயல்படுவதற்கு சக்தியை கொடுக்கும். அதனால தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான ரிஸ்க்குகள்லாம் இருக்குது. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா துலா ராசிக்காரங்களுக்கு ஆபத்து என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி ஆபத்து அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். துலா ராசிக்காரங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆபத்தை தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சொந்த உணர்வுகளுக்கு நேர்மையாக இருப்பதற்கு பதிலாக மக்கள் விரும்புவதை சொல்வதை வழக்கமாக கொண்டவர்கள் நீங்கள். அந்த மாதிரி இனி இருக்கக்கூடாது என்று உங்களுக்கு எச்சரிக்கை மெயினாக விடுக்கப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்காரங்க உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி நீண்ட காலமாக இருக்கும்ல, அதை வந்து இப்போ வெளிப்படுத்துங்க. எனவே உங்கள் உறவு சிக்கல்களை தீர்ப்பதுக்கு அது ஒன்று தான் வழி. உறவு சிக்கல்கள் தீர்ப்பது கடினமாகிவிடும். அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசையை வந்து வெளிப்படுத்துருங்க. கிரகணத்தின் அடுத்த இரண்டு வாரங்களில் துலா ராசிக்காரங்க உங்கள் உண்மையான சுயத்தை வெளிப்படுத்த தயாராக இருக்கணும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் அப்போ தான் பல சிக்கல்களை தீர்க்க முடியும். ஸோ ஞாபகம் வைத்துக்குங்க. உங்கள் ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் துணையை கண்டுபிடிப்பதில் இடையூறு வந்து நிறைய இருக்கும். பழைய பழக்கங்களை போக்குகளை விட்டுவிட தயாராக இருங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே தகுந்தாற் போல இருக்கும். சந்திர கிரகணம் கூட உங்கள் ராசிகளுக்கு கண் திறக்கும் தருணமாக இருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் உங்கள் உறவுகள் பற்றி சில வேதனையான உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாயிருக்கு. ஆனால் இந்த சூரிய கிரகணத்தினால் உங்களுடைய குறைபாடுகளை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாராகணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம்ல பிறந்த மகர ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க நீங்கள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணத்தின் போது மகர ராசிக்காரங்க உங்களுடைய தொழில் மற்றும் சமூகத்தில் சில எதிர்பாராத மாற்றங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. கிரகண காலம் உங்கள் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாகும். ஆனால் உங்களில் சிலருக்கு இந்த அங்கீகாரம் கிடைக்க தாமதம் கூட ஆகலாம். அதனால் பொறுத்திருந்து எல்லா பலனையும் அனுபவிங்க. மகர ராசிக்காரங்க உங்களுக்கு புதிய வாழ்க்கை பாதைகள் நிறைய ஆராயணும் மற்றும் கிரகணத்தின் போது உத்வேகம் தரக்கூடிய முன்மாதிரிகளை கண்டுபிடிக்கணும். அதற்கேற்பலாம் நீங்கள் செயல்படணும். உங்கள் ராசிகளுக்கு தொழில் ரீதியாக வெற்றியை பெறுவதற்கு சந்திர கிரகணம் சரியான நேரமாக இருந்தது. சூரிய கிரகணம் குடும்பத்தில் திடீர் மாற்றங்களை கொண்டு வரும். அதனால் இந்த மாற்றங்களுக்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால இந்த மாதிரியான ஆபத்துக்கள் வரும். இதற்கேற்ப நடந்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு தாங்க நடக்கக்கூடிய இந்த கிரகணமானது இந்த மாதிரியாக எச்சரிக்கை இருக்கணும் என்று கண்டிஷன் வந்து இருக்கு. இந்த எச்சரிக்கை கண்டிஷனுக்கேற்ப இந்த நான்கு ராசிக்காரங்க இனி கிரகண காலம் முடிகிற வரையும் செயல்படுங்க. ஸோ இதற்கேற்ப செயல்பட்டிங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தோம் உங்கள் ராசினருக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இதில் இருந்ததுன்னா இந்த ராசிக்கேற்ப அவங்களும் கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.